அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் ஒன்னிலிருந்து அலகு மூணு நகராட்சி மற்றும் மாநகராட்சி இந்த படத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல வந்து மாநகராட்சி, உலகின் மிக பழமையான மாநகராட்சி லண்டன் மாநகராட்சி. அதற்கு அடுத்த பழமையானது வந்து சென்னை மாநகராட்சி. சென்னை மாநகராட்சி அலுவலகம் வந்து ரிப்பன் மாளிகையில் செயல்பட்டு வருகிறது. இது வந்து ஒரு ஒரு குறிப்பு மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இப்போ கேள்விகளுக்கு போகலாம். உங்கள் ஊரின் உள்ளாட்சி அமைப்பு குறித்து வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, உங்கள் பள்ளி அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்பு எது? உங்கள் பள்ளி எங்க இருக்குன்னு எழுதுங்க. கிராமப்புற உள்ளாட்சி. உங்கள் பள்ளி அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்பின் தலைவர் யாருன்னா ஊராட்சி ஒன்றிய தலைவர். உங்கள் ஊரில் உள்ளாட்சி அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட இல்லை மேற்கொள்ளும் பணிகள் எழுதுக. எந்த அவங்க உள்ளாட்சி எழுதிருக்கோம்னா கிராமப்புற உள்ளாட்சின்னு எழுதியிருக்கோம். அப்போ அந்த கிராமப்புற உள்ளாட்சியினுடைய பணிகள் என்ன அப்படின்னு இங்கே எழுதுறோம். இந்த முக்கிய பணிகள் வந்து குடிநீர் வசதிகள் அமைத்தல், தெருவிளக்கு அமைத்தல், நூலகம் அமைத்து பராமரித்தல், குப்பைகளை அகற்றுதல், துப்புரவு பணிகள் இல்லை நில நிர்வாகம், அடுத்தது வந்து கிராம வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துதல். இதெல்லாம் வந்து கிராமப்புற உள்ளாட்சி அமைப்பினுடைய மேற்கொள்ளப்படும் பணிகள். அடுத்தது வந்து படிப்பேன் எழுதுவேன். பக்கம் நூற்றி நாற்பத்தி ரெண்டுல இருக்கிற பேஜ் எடுத்து படிச்சுட்டு இந்த ஆன்சர் இந்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுங்க. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பில் இடம் பெறுவது எது? அது வந்து பேரூராட்சி. இராணுவ கட்டுப்பாட்டு வாரியத்தில் அமைந்துள்ள இடம் எது? அது வந்து குன்னூர். நகரியம் என்ற அமைப்பில் உள்ள ஊர், நகரியம்னா அந்த டவுன்ஷிப், அது வந்து நெய்வேலி. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா ரிப்பன் பிரபு தான் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம், ரிப்பன் பிரபு. அடுத்து வந்து கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் பெயர்களை எழுத சொல்றாங்க. அது வந்து மூணு இருக்கு. ஒன்று வந்து மாவட்ட ஊராட்சி, ரெண்டாவது வந்து ஊராட்சி ஒன்றியம், மூணாவது வந்து கிராம ஊராட்சி. இது வந்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடைய படங்களை வந்து டிக் செய்கிறோம். அதுல நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு வந்து இந்த வந்து பேரூராட்சின்னு இருக்கு இல்லையா, இதுதான் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு, பேரூராட்சி. நகராட்சியின் பணிகளை எழுதுறோம். தெருவிளக்கு அமைத்தல், நூலகம் அமைத்து பராமரித்தல், அங்காடி அதாவது சந்தையை பராமரித்தல், குடிநீர் வசதிகளை வழங்குதல், சாலைகளை அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல். இதெல்லாம் வந்து நகராட்சியினுடைய பணிகள். அடுத்து மாநகராட்சியின் பணிகள். மாநகராட்சியின் பணிகளை எழுத சொல்றாங்க. அது என்னன்னா மொத்தம் ஆறு இருக்கு. ஒண்ணு வந்து நகர சாலைகளை அமைத்தல் மற்றும் பராமரித்தல், இன்னொன்னு வந்து குடிநீர் வசதிகளை அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல், நூலகங்களை அமைத்து பராமரித்தல், பூங்காக்களை அமைத்து பராமரித்தல், அடுத்து பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடுகளை பராமரித்தல். இதெல்லாம் வந்து மாநகராட்சியினுடைய பணிகள். அடுத்தது வளரறி மதிப்பீடு கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி வந்து மாநகராட்சி மேற்கொள்ளாத பணி எது? மாநகராட்சி மேற்கொள்ளாத பணி வந்து கிராம சாலைகள் அமைத்தல். கிராம சாலைன்னு வரும்போது அது கிராமப்புற உள்ளாட்சிக்கு தான் வரும், மாநகராட்சிக்கு வராது. அப்போ கிராம சாலைகள் அமைத்தல். மாநகராட்சி அல்லாத ஊர் எது அப்படின்னா தேனி தான். ஏன்னா மதுரை, திருச்சிராப்பள்ளி, தூத்துக்குடி இது எல்லாமே மாநகராட்சிகள், தேனி மட்டும் மாநகராட்சி இல்லை. நான் ஏறத்தாழ எண்பதாயிரம் மக்கள் தொகை உள்ள உள்ளாட்சி அமைப்பின் தலைவர் எனில் என்னை எவ்வாறு அழைப்பார்கள்? எண்பதாயிரம் மக்கள் தொகை, அதாவது ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் மக்கள் தொகைக்குள்ள இருந்தா அது வந்து நகராட்சி. அப்போ அந்த நகராட்சிக்கு தலைவர் யாருன்னா நகராட்சியின் தந்தை.
ரேகா மாநகராட்சி பள்ளியில் படித்தாள் எனில் அவள் படித்த ஊர் எதுவாக இருக்கும்? இதுல வந்து மாநகராட்சி எதுனா சேலம் தான் மாநகராட்சி. உள்ளாட்சி அமைப்புடன் தொடர்பில்லாதது எது? உள்ளாட்சி அமைப்போட தொடர்பில்லாதது வந்து காவல் நிலையம். மிக அதிக மக்கள் தொகை கொண்ட உள்ளாட்சி அமைப்பு வந்து மாநகராட்சின்னு சொல்றோம். பிறந்த பகுதி ஒரு மாநகராட்சி எனில் அவன் பிறந்த ஊர் எது? மாநகராட்சினா இங்க கொடுக்கிறதுல ஒசூர் தான் மாநகராட்சி. அடுத்து மக்கள் தொகை அடிப்படையில சரியான ஏறு வரிசையில எழுதுறோம். ஏறு வரிசையில எழுதும்போது முதல்ல கிராம ஊராட்சி, அப்புறம் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. நகராட்சியினுடைய பணி அல்லாதது எது? பணி அல்லாதது வந்து பேருந்து வசதி செய்து தருதல் வந்து நகராட்சியினுடைய பணி இல்லை. நீ மேயராக இருந்தால் எந்த உள்ளாட்சி அமைப்பின் தலைவராக இருப்பாய்? மேயரை வந்து மாநகராட்சியினுடைய தலைவர் தான் வந்து மேயர். அப்ப மாநகராட்சி அப்படின்றதுதான் சரியானது. இப்ப அந்த answers எல்லாமே இங்க கீழே இருக்கிற விடைத்தாளில் கரெக்டா நம்ம ஷேட் பண்ணிக்கிறோம். நன்றி.